வணக்கம். பெரிய புராணத்தின் 27ஆம் பதிவு இது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றார் ஔவைப்பாட்டி. வாய்த்தது நம்தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின் என்று தேவாரமும் பேசுகிறது. மனித பிறவி உண்மையிலேயே மகத்தானது. உலகில் 86 லட்சம் உயிரினங்கள் இருப்பதாக நவீன விஞ்ஞானம் நமக்கு சொல்கிறது. பிறப்பதும் இரை தேடுவதும் இனப்பெருக்கம் செய்வதும் இறுதியில் மடிவதும் எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானவை. ஏன் பேசுவது கூட எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானவைதான். மற்ற உயிரினங்களின் பேச்சு நமக்கு புரியவில்லையே தவிர எல்லா உயிரினங்களும் பேசவும் செய்கின்றன அல்லது சப்தமாவது செய்கின்றன. நாம் அவற்றை அடிக்கிற போது அந்த வலியை ஓசையால் அவை உணர்த்தத்தான் செய்கின்றன. ஆனாலும் விலங்கு கூட்டத்திலிருந்து வேறுபட்டவனாக மனிதன் விளங்குகின்றான். விலங்கு என்ற சொல்லுக்கே குறுக்காக வளர்வது என்பதுதான் பொருள். அதனால் தான் காவல்துறையினர் கூட நம் கைகளுக்கு குறுக்கே இடும் இரும்பு காப்பை நாம் விலங்கு என்றே அழைக்கின்றோம். உலகில் உள்ள 86 லட்சம் உயிரினங்களில் மனிதனை தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் குறுக்காக வளர்வதால் தான் அவைகளுக்கு விலங்குகள் என்றே பெயர். மனிதன் ஒருவன் தான் மேல் நோக்கி வளருகிறான். அவன் எண்ணங்களும் மேம்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆறாவது அறிவோடும் அவன் படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த ஆறாவது அறிவுதான் பகுத்தறிவு. நம்மில் பல சொற்களை பலர் தவறாகவே அர்த்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். பகுத்தறிவு என்ற சொல்லையும் இறை மறுப்பாளர்களின் லட்சணையாக நாம் அர்த்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். உண்மை அதுவல்ல. 63 நாயன்மார்களுமே பகுத்தறிவாளர்கள்தான். நல்லது எது கெட்டது எது என்பதை பகுத்து அறியும் அறிவுதான் பகுத்தறிவு. அது விலங்குகளுக்கு கிடையாது. நள்ளிரவில் வீதியில் யார் போனாலும் குரைப்பது நாயின் இயல்பு. சாமியார் போனாலும் குரைக்கும், திருடன் போனாலும் குரைக்கும். யார் நல்லவர் யார் கெட்டவர் என பகுத்து பார்க்கும் பகுத்தறிவு அதற்கு இல்லை. ஆனால் மனிதர்கள் அப்படி அல்லர். அதனால் தான் மானுட பிறவி மதிக்கப் பெறுகிறது, போற்றப்படுகிறது. இருப்பினும் இன்று மனிதர்கள் மனிதர்களாக பிறந்திருக்கிறார்களே தவிர மனிதர்கள் மனிதர்களாக வாழ்கிறார்களா என்பதுதான் கேள்வி. ஒரு நாய்க்கு எப்படி நாய் போல வாழ்வது என்று தெரிந்திருக்கிறது. ஒரு சிங்கத்திற்கு எப்படி சிங்கம் போல வாழ்வதென்று தெரிந்திருக்கிறது. ஒரு யானைக்கு எப்படி யானை போல வாழ்வது என்று தெரிந்திருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் எப்படி மனிதனாக வாழ வேண்டும் என்று தெரியவில்லை.
இன்னும் சொல்ல போனால் விலங்குகளிடமிருந்து மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களே ஏராளம் உண்டு. எறும்பின் சுறுசுறுப்பும் எருதின் உழைப்பும் நரியின் தந்திரமும் நாயின் விசுவாசமும் கழுதையின் பொறுமையும் காகத்தின் கூட்டுறவும் புலியின் வீரமும் புறா ஒழுக்கமும் சிங்கத்தின் நடையும் யானையின் அறிவும் மானின் வாழ்வும் மனிதன் விலங்குகளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். இரை தேடுவதும் இனப்பெருக்கம் செய்வதுமா மனித வாழ்க்கை? இல்லை இல்லை, அது விலங்குகளின் வாழ்க்கை. இரை தேடுவதோடு இறைவனையும் தேடுவதே மனித வாழ்க்கை. இனப்பெருக்கம் செய்வதை விட இனமானம் காப்பதுதான் பெருமை மிக்க வாழ்க்கை. திருநாமம் ஐந்தெழுத்தும் செப்பாராகில் தீ வண்ணர் திறம் ஒருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்துண்ணாராகில் பெருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில் அலியற்றார் பிறந்தவாறு ஏதோ வெண்ணில் பெருநோய்க்கண் மிக நலிய பேர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என்று வருத்தமுற்று பாடுகிறார் அப்பர் பெருமான். இதைத்தான் பாரதியும் கேட்டான். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்று கிரையென பின் மாயும் அந்த வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என்று கேட்டான் பாரதி. ஆம் நண்பர்களே, வாழ்வதற்கு பொருள் வேண்டும், ஆனால் வாழ்வதிலும் பொருள் வேண்டும். அப்படி வாழ்வை அர்த்தப்படுத்தி கொண்டு வாழ்ந்த ஒரு அடியாரின் வரலாற்றைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சோழ வளநாட்டின் ஐம்பெரும் தலைநகரங்களில் ஒன்றாய் விளங்கியது திருச்சேய்ஞலூர் என்கிற திருத்தலம். மண்ணியாற்றின் தென்கரையில் உள்ள இத்திருத்தலம் முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது. கிரௌஞ்ச மலையையும் தாரகாசுரனையும் சம்ஹாரம் செய்துவிட்டு சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய செல்லும் வழியிடையில் முருகப்பெருமான் இத்தலத்தை உருவாக்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த திருத்தலத்தில் அந்தணர் குலத்தில் காசிபர் கோத்திரத்தில் உதித்த எச்சதத்தன் பவித்திரை தம்பதியரின் மகனாக அவதரித்தவர் விசார சருமர்.
முற்பிறவி உணர்ச்சி வாய்க்கப்பெற்ற விசார சருமருக்கு 7 வயதில் உபநயனச் சடங்கு நடைபெற்றது. உலகியல் முறைப்படி ஆசிரியர்கள் அவருக்கு வேதம் முதலான கலைகளை கற்பிக்கத் தொடங்கினர். ஆனால் ஓதாது உணர்ந்த விசார சருமர் முன்னரே அவைகளை அறிந்தவராக இருக்க கண்டு ஆசிரியர்கள் அதிசயித்து போயினர். வேத ஆகமங்களின் பயன் எம்பெருமான் திருவடிகளுக்கு அன்பு செய்தலே என்பதை அறிந்து அவ்வழியில் ஒழுகலானார் விசார சருமர். ஒரு நாள் தன் நண்பர்களுடன் விசார சருமர் வெளியே சென்றார். செல்லும் வழியில் இளம் கன்று ஒன்று மேய்க்கக்கூடியவனை முட்டப் போயிற்று. அவன் தன் கையில் இருந்த கம்பினால் பசுவை அடிக்கலானான். அதை பார்த்த விசார சருமர் பதைப்புடன் ஓடி மேய்ப்பவனின் கரம் பற்றி தடுத்தார். பசுக்களின் மாண்பினை மனதில் எண்ணினார். பசுக்களின் உறுப்புகளில் தான் தேவர்களும் முனிவர்களும் இருக்கிறார்கள். புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கின்றன. இறை வழிபாட்டுக்கான பஞ்ச கவ்வியத்தையும் பசுக்களே தருகின்றன. அவைகளின் சாணமே திருநீற்றின் மூலம். ஆண்டவனின் ஊர்தியான வெள்ளேறு பசுக்களின் இனத்தை சார்ந்தது என்றெல்லாம் மனமுருக எண்ணிய விசார சருமர் பசுக்களை மேய்ப்பதுதான் சிறந்த சிவத்தொண்டு என மனதில் எண்ணினார். ஆயனிடம், இனி நாளை முதல் உனது பணியை நானே செய்வேன் என கூறினார். பசுக்களின் உரிமை படைத்த அந்தணர்களிடமும் அனுமதியை கேட்டு பெற்றார். அன்று முதல் பிறப்பால் அந்தணரான விசார சருமர் மாடு மேய்க்கும் இடையர் தொழிலை மனமுவந்து ஏற்றார். மண்ணியாற்றங்கரையினிலும் வேறு பல இடங்களிலும் பசுக்களை காலார மேய விடுவார். பசும் புற்களை பறித்து ஊட்டுவார். நீர்த்துறைகளில் தண்ணீர் அருந்தச் செய்வார். மாலையில் வீடுகளில் பசுக்களை பத்திரமாக ஒப்படைப்பார். இந்த சிறந்த பராமரிப்பின் காரணமாக பசுக்கள் செழித்தன, பால்வளம் கொளித்தது. வேதியர்கள் மனம் மகிழ்ந்தனர். பசுக்களும் தங்கள் கன்றுகளை விட விசார சருமரையே அதிகமாக விரும்பின. அன்பு மேலிட பால் சொரிந்தன. பசுக்கள் அவ்வாறு அன்பால் ஒவ்வொரு முறையும் பால் சொரிகின்ற போது எம்பெருமானுக்கு திருமஞ்சன நீராட்டும் நினைவு விசார சருமருக்கு பெருகி வளர்ந்தது. சிவபூஜையின் மேல் வேட்கை சென்றது. அதனால் அவர் தினந்தோறும் மண்ணியாற்றின் மணற்கரையில் மணலால் ஆலயமும் லிங்க வடிவும் எழுப்புவார்.
ஆத்தி மலர்களை பறித்து சூடுவார். புதிய குடங்களை வாங்கி வந்து கறவை பசுக்களிடம் சென்று அக்குடங்களை வைத்துவிட்டு மடியை தீண்டுவார். தீண்ட மட்டும்தான் செய்வார். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் பாலாய் சொரிந்து குடங்களை நிறைக்கும். சிவபெருமானுக்கு அந்த குடங்களில் உள்ள பாலை எடுத்து திருமஞ்சனம் செய்விப்பார். இந்த அன்பு பூசணையை அனுதினமும் அவர் செய்தார். ஆண்டவனும் ஏற்று மகிழ்ந்தார். இறைவன் அபிஷேகத்திற்கு பால் வழங்கியதோடு பசுக்கள் தங்கள் உரிமையாளர்களுக்கும் பால் வளம் குறையாதபடி பால் வழங்கி வந்தன. ஆயினும் அனுதினமும் நடந்து வந்த இந்த அன்பு பூசணையை ஒரு நாள் பார்த்த ஒருவன் அதன் உண்மை அறியாதவனாய் அந்தணர்களிடம் சென்று அதனை அறிவித்தான். அந்தணர்கள் விசார சருமரின் தந்தையான எச்சதத்தனை அழைத்து எச்சரித்தனர். எச்சதத்தன், இது பற்றி யான் இதுவரை அறிந்திலேன், இனி புலை நடக்காது பார்த்து கொள்ளுகிறேன் என்று உறுதி கூறிவிட்டு வந்தான். மறுநாள் விசார சருமர் அறியாதவாறு அவரை பின்தொடர்ந்த எச்சதத்தன் குராமரம் ஒன்றில் ஏறி மறைந்திருந்து கவனித்தான். விசார சருமர் வழக்கம் போல பூசை மேற்கொண்டார். பாற்குடங்களிலிருந்து பாலை மணலில் சொரிந்தார். இதை மேலிருந்து பார்த்த எச்சன் காண பொறாதவனாக கீழே இறங்கி ஓடி வந்து தன் கைக்கோலால் விசார சருமரின் முதுகில் அடித்தான். பலமுறை அடித்தான். வசைமொழி பலவும் கூறி நின்றான். ஆனால் பூஜையில் மனம் வைத்த விசார சருமர் யாதும் உணர்ந்தார் இல்லை. பூஜையே கண்ணாயினார். ஆத்திரம் கொண்ட எச்சதத்தன் எம்பெருமானுக்காக எடுத்து வைக்கப்பட்டிருந்த பாற்குடத்தை தன் காலால் எட்டி குதைத்தான். இந்த அடாத செயலை செய்தவன் தன் தந்தை என்பதை உணர்ந்தார் விசார சருமர். தாமதிக்கவில்லை. அருகில் கிடந்த கம்பொன்றினை கையில் எடுத்தார். அது மழுவாய் மாற்றம் பெற்றது. அம்மழுவால் தந்தையின் இரண்டு கால்களையும் வெட்டி துணித்தார். உதைத்தது ஒரு கால்தான், எனினும் அதற்கு உறுதுணை புரிந்தது மற்றொரு கால் என்பதால் இரண்டையும் துணித்தார் விசாரசருமர். தவறு செய்பவன் மட்டுமல்ல, தவறுக்கு துணை போகிறவனும் தண்டிக்கப்பட வேண்டியவன் தானே. சிவபெருமான் அப்போது உமையம்மையுடன் எதிரே காட்சியளித்து, எம்பொருட்டு தந்தையை தடிந்தாய், இனி நாமே உமக்கு அடுத்த தந்தை என விசார சருமரை அணைத்து மகிழ்ந்தார், உச்சி மோந்தார். தனது திருச்சடையில் இருந்த கொன்றை மாலையை எடுத்து அவருக்கு சூட்டி, திருத்தொண்டர்களுக்கெல்லாம் உன்னை தலைவனாக ஆக்கினோம், நாம் உண்பன உடுப்பன அணிவன அனைத்தும் உனக்கே ஆகுக. அதன் பொருட்டு உனக்கு சண்டேசுர பதத்தை தந்தோம் என அருளி மறைந்தார். விசார சருமரும் சண்டேசுர பதம் அடைந்தார். அண்டர் பிரானும் தொண்டர் தமக்கதிபனாக்கி அனைத்து நாம் உண்ட கலமும் உடுப்பனவும் சூடுவனவும் உனக்காகச் சண்டீசனுமாம் பதம் தந்தோம் என்று அங்கு அவர் பொன்தட முடிக்கு துண்ட மதிசேர் சடை கொன்றை மாலை வாங்கிச் சூட்டினார் என்பது சேக்கிழார் பெருமான் அருள்வாக்கு. சண்டீஸ்வர பெருமானால் வெட்டப்பட்ட எச்சதத்தனும் குற்றம் நீங்க பெற்று சுற்றமுடன் சிவலோகம் எய்தினான். 63 நாயன்மார்களில் தனி சந்நிதி பெற்று திகழும் பெருமை சண்டீச நாயனாருக்கு மட்டுமே உண்டு. எல்லா சிவாலயங்களிலும் வடகிழக்கே கற்பக்கிரகச் சுவரை ஒட்டி காவல் தெய்வமாக காட்சி தருகிறார் சண்டீச பெருமான். ஆலய வழிபாட்டுக்கு செல்லும் அனைவரும் தங்கள் வருகையை தவறாது அவர் சந்நிதியில் சென்று பதிவிடுவது வழக்கம். அது மட்டுமன்றி திருக்கோயிலிலிருந்து எதையும் நாம் எடுத்துச் செல்லவில்லை என்பதற்காக இரண்டு கைகளையும் தட்டி காண்பித்து செல்வதும் வழக்கம். சின்ன வயதில் சிவாலயங்களுக்கு செல்லும் போது சண்டீசர் சந்நிதியில் நானும் கைதட்டி இருக்கிறேன். அப்போது அது செவிட்டு சாமி என்று நினைத்தேன். தவறு, அது சேவைக்காகவே பிறந்த சாமி என்பது இப்போது எனக்கு புரிகிறது. நம் குழந்தைகளுக்கும் புரிய வைப்போமே. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.